ஒரு மூமினுக்கு ரெண்டு நிலைமைதான். சந்தோஷங்கள் வரும் பொழுது ஷுக்குர் செய்யுங்க அல்லாஹ்க்கு, கவலைகள் வரும் பொழுது சபர் செய்யுங்க. இந்த ரெண்டு நிலைமைக்கும் அல்லாஹ் கூலியை தருவான். ஷுக்ருக்கும் கூலியை தருவான், சபருக்கும் கூலியை தருவான். முஸ்லீம்களுடைய அல்லாவே இவனை பிடிச்சிடு அப்படின்னு அவர் கையை தூக்குவாராக இருந்தால் அல்லாஹ் எந்த திரையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வான். அவன் ரெண்டரைக்கா தொழுது கையை தூக்கிட்டான், யா அல்லாஹ் இவனையும் இவன் பரம்பரையை நாசமாக்கிடு. ஒண்டே ஒன்றை பயந்து கொள்ளுங்க, அவசரமா நீங்க நாசம் அடைஞ்சிருவீங்க. சூரத்துல் ஹதீதுடைய 25வது ஆயத்திலிருந்து 29வது ஆயத்து வரை ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் அர்சல்னா ருசுலனா பில்பையினாதி وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس وليعلم الله من ينصره ورسله بالغيب إن الله قوي عزيز. ولقد أرسلنا نوحا وإبراهيم وجعلنا في ذريتهما النبوة والكتاب فمنهم مهتد وكثير منهم فاسقون.
ثم قفينا على آثارهم برسلنا وقفينا بعيسى ابن مريم وآتيناه الإنجيل وجعلنا في قلوب الذين اتبعوه رأفة ورحمة ورهبانية ابتدعوها ما كتبناها عليهم إلا ابتغاء رضوان الله فما رعوها حق رعايتها فآتينا الذين آمنوا منهم أجرهم وكثير منهم فاسقون. يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته ويجعل لكم نورا تمشون به ويغفر لكم والله غفور رحيم. لئلا يعلم أهل الكتاب ألا يقدرون على شيء من فضل الله وأن الفضل بيد الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. சூரத்துல் ஹதீதுடைய கடைசி பகுதி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக முக்கியமான விடயங்களை சூரத்துல் ஹதீதில் நாங்கள் 5 வகுப்புகளாக தொடர்ந்து நாங்கள் பார்த்தோம். இன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 25வது ஆயத்தில் முக்கியமான 3 விடயங்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். அல்லாஹ் சொல்றான், லகத் அர்சல்னா ருசுலனா, எங்களுடைய ரசூல்மார்களை நாம் அனுப்பினோம். அல்லாஹுடைய ரசூல்மார்கள் 313 ரசூல்மார்களை அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பினார். எவ்வாறு அனுப்பினோம்? பில் பையினாத், அத்தாட்சிகளை கொடுத்து அனுப்பினோம். மோஜிசாத், ஒவ்வொரு நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அத்தாட்சிகளை கொடுத்து அல்லாஹ் அனுப்பினான். وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ, அவர்களோடு நாம் வேதத்தையும் இறக்கினோம். தௌராத், இன்ஜீல், ஜபூர், இந்த வேதத்தையும் நாம் இறக்கினோம். وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ وَالْمِيزَانِ, இரண்டாவது தராசியையும் இறக்கினோம். வேதத்தையும் இறக்கினோம், தராசியையும் இறக்கினோம். அப்ப வேதம் மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேதம் இறக்கப்பட்டது. தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன். இந்த வேதத்தை பின்பற்றி மக்கள் நேரு வழி அடையும். தராசி இறக்கினதற்காக, தராசி இறக்கியது மனித சமூகத்துக்கு மத்தியில நீதம் நிலைநாட்டப்படும். அது முஸ்லீமாக இருக்கலாம், காஃபிராக இருக்கலாம். நீதி பூமியில் நிலைநாட்டப்பட வேண்டும். ஏனென்றால் லியகூமன் நாசு பில் கிஸ்த், அல்லாஹ் சொல்றான், மனிதர்களுக்கு மத்தியில் நீதத்தை நிலைநாட்டுவதற்காக. இந்த இடத்தை பாருங்க, லியகூமல் முஸ்லிமீன் என்று சொல்லல அல்லாஹ், முஸ்லீம்களுக்கிடையில் நீதம் என்று அல்லாஹ் சொல்லல. நாங்க தராசி இறக்கினதற்காக லியகூமன் பில் கிஸ்த். மனிதர்களுக்கு மத்தியில் நீதம் நிலைநாட்டப்பட வேண்டும். சூரத்துர் ரஹ்மான் அல்லாஹ் சொல்றார், வஸ்ஸமாஅ ரஃபஅஹா வவதஅல் மீசான் அல்லா தத்கவ் ஃபில் மீசான் وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. சூரத்துர் ரஹ்மான் 7வது ஆயத்திலிருந்து 9வது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் சொல்றான், வானத்தை அல்லாஹ் உயர்த்தினான், தராசியை அல்லாஹ் பூமியில் நிலைநாட்டினான். ஏன்? அளவு நிறுவையில் நீதத்தில் யாரும் மோசடி செய்யக்கூடாது. ஒரு முஸ்லிம் ஒரு இஸ்லாம் அல்லாதவருக்கு மோசடி செய்யலுமா? முடியாது. யாருக்கும் மோசடி செய்ய இயலாது. நீதி நியாயம் இந்த பூமியில் நிலைநாட்டப்படும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகு தஅவத்தல் மத்லூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துவாவை பயந்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல முஸ்லிம் என்று சொல்ல இல்லை. நீங்க ஒரு முஸ்லிம், முஸ்லிம் அல்லாத ஒரு தமிழருக்கு, ஒரு பௌத்தருக்கு, ஒரு கிறிஸ்தவருக்கு அநியாயம் செஞ்சிட்டீங்க. அந்த தமிழர், அந்த பௌத்த சகோதரர், அந்த கிறிஸ்தவ சகோதரர் ரெண்டு கையையும் தூக்கி முஸ்லீம்களுடைய அல்லாவே இவனை பிடிச்சிடு அப்படின்னு அவர் கையை தூக்குவாராக இருந்தால் அல்லாஹ் எந்த திரையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வார். ஹஸ்ரத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்கள் யமனுக்கு அனுப்பும் பொழுது சொன்ன நசீஹத், இத்தகி தஅவத்தல் மத்லூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துவாவை பயந்து கொள். யாருக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், உதாரணமா எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு கோட்ஸால வெல்லலாம், சில விடயங்களை காசால வெல்லலாம், லோயர் மாற பிடிச்சி வெல்லலாம். உதாரணமா காணி எடுங்க, இன்னொருத்தர காணி, நீங்க எப்படியோ உங்களோட பணத்தை உங்களோட லோவை எப்படியோ பயன்படுத்தி அவரை காணி எடுத்துட்டீங்க. எவ்வளவு பேர் எடுத்திருக்காங்க இன்றைக்கு. அவன் ரெண்டரைக்கா தொழுது கையை தூக்கிட்டான், யா அல்லாஹ் இவனையும் இவன் பரம்பரையை நாசமாக்கிடு. ஒண்டே ஒன்றை பயந்து கொள்ளுங்க, அவசரமா நீங்க நாசம் அடைஞ்சிருவீங்க.
ஏனென்றா அவன் அநியாயம் செய்யப்பட்டவன், அநியாயம் செய்யப்பட்டவன். அதனால அல்லாஹ் சொல்றான், அது முஸ்லிம் காஃபிர் என்ற வித்தியாசம் இல்லை. நாங்க எப்படி வேதத்தை இறக்கினோமோ அதே போல தராசியையும் இறக்கினோம். நீங்க ஒரு ஆளை பத்தி தேவையில்லாத விடயம் பேசுறீங்க, இட்டு கட்டுறீங்க, ஆனா உண்மையில் அவரிடம் அந்த விடயம் இல்லை. அவன் கேட்கிற DUA உடனே கபூலாகும். நீங்க ஒரு விடயத்தை இட்டு கட்டுறீங்க, பேசுறீங்க, ஆனா அவர் அதை செய்யல, அவர் அநியாயம் செய்யப்பட்டவர். அவர் கையை தூக்கினார் நீங்க முடிச்சு. அல்லாஹ் சொல்றான், நாங்க தராசியையும் இறக்கினோம். வஅன்ஸல்னா, வார்த்தையை பாருங்க, وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ وَالْمِيزَانَ. வேதத்தையும் இறக்கினோம், தராசியையும் இறக்கினோம். لِيَقُومَ النَّاسُ بِالْقِسْطِ، لِيَقُومَ النَّاسُ بِالْقِسْطِ. ஏனென்றால் நீதத்தை நிலைநாட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமிக்கு வந்தது சகோதரர்களே, நீதத்தை நிலைநாட்டலாம். ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் 23 வருடத்துக்குள்ள ஒரு அநியாயம் நடந்ததாக ஒன்றை காட்டுது. நபியுடைய நீதத்தின் உச்சகட்டம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய மகள் ஃபாத்திமா களவெடுத்தாலும் நான் கையை வெட்டுவேன். எவ்வளவு நீதமான வார்த்தை. என்னுடைய மகள் ஃபாத்திமா களவெடுத்தாலும் நான் கையை வெட்டுவேன். இதை விட நீதம் இல்லையே. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய நீதம், உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் மிஸ்ருடைய ஆட்சி வருது. மிஸ்ருக்கு கவர்னராக இருந்தவர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன செஞ்சிட்டார்? அம்ர் இப்னு ஆசுடைய மகன் ஒரு ஆளுக்கு சாட்டையால அடிச்சிட்டார். அடிச்சிட்டு சொன்னார், அனபனுல் அக்ரமீன், நாங்க ஜனாதிபதியோட பிள்ளைகள், நாங்க சங்கையானவுடைய பிள்ளைகள், நாங்க அடிப்போம் என்னையும் செய்வோம். உடனே அந்த மனிதன் என்ன செஞ்சார்? மிஸ்ர்ல இருந்து மதீனாக்கு வந்துட்டார். ஏன்? நீதி கிடைக்கும்னு தெரியும்.
உமர் ரலியல்லாஹு இடத்துல வந்து சொன்னார், இப்படித்தான் எனக்கு அம்ருப்னு ஆசுடைய மகன் அடிச்சிட்டு சொன்னார், அனபுனுல் அக்ரமீன், நாங்க சங்கையானவருடைய பிள்ளை, ஜனாதிபதியுடைய பிள்ளை, அடிப்போம். உமர் ரலியல்லாஹு கடிதம் எழுதினாங்க அம்ருப்னு ஆசைக்கு, உடனே மகனை கூட்டிட்டு வா, உடனே மகனை கூட்டிட்டு மதீனாக்கு வா. கூட்டிட்டு வந்துட்டார். அவரும் இருக்கிறார் சபையில. கொடுத்தாங்க சாட்டை, அடி அடி, சாட்டையை கொடுத்தாங்க, அடி. இப்ப இதுதான் நீதி. கேட்டாங்க, எப்ப நீங்க மனிதர்களை அடிமையாக்கினீங்க? உமர் ரலியல்லாஹுடைய நீதி மிக விசேடமான நீதி அது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய நீதி, அல் ரலியல்லாஹுடைய நீதி, முஸ்லிம் இஸ்லாமிய ஹிலாஃபத்தில் நடந்த நீதி. சிறுபான்மையாக வாழ்ந்த அந்த காலத்து யகூதிகள், நசாராக்கள் நீதமா நடந்தார். யாரையும் கொல்ல இல்லை முஸ்லீம்கள். ஏன்? எங்கட குர்ஆன்ல இருக்குது, நீதமா நடங்க, நீதமா நடங்க. அதனால்.